கேக்குறாங்க. மொத்தம் ஏழு ஏக்கரா, ஏழு ஏக்கரா தென்னந்தோப்பு. அது இல்லாம ஒரு மெத்த வீடு, ஒரு கிணறு, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸோட ஒரு காடு, அப்படியே அருமையான காடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம நாமக்கல் மாவட்டத்துல ராசிபுரத்துல இருந்து ஆத்தூர் செல்லக்கூடிய மெயின் ரோட்லயே உங்களுக்கு மங்களபுரம் ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான இடமா அமைஞ்சிருக்கு. அதை தான் பாக்குறீங்க. ஃபுல்லா தென்னந்தோப்பு பாக்குறீங்க. ஏழு ஏக்கராவும் உங்களுக்கு அருமையான தென்னந்தோப்பா இருக்குங்க. ராசிபுரத்துல இருந்து ஆத்தூர் செல்லக்கூடிய மெயின் ரோட்ல மங்களபுரம் பஸ் ஸ்டாப்புக்கு மிக அருகாமையிலே அமைஞ்சிருக்குது. ஒரு பெரிய மெத்த வீடு உங்களுக்கு இதுல வந்துருதுங்க. உள்ளாரே பாத்தீங்கன்னா மாட்டு ஷெட்டு எல்லாமே இருக்குது. அருமையான இடமா அமைஞ்சிருக்குங்க. அருகாமையில பாத்தீங்கன்னா மங்களபுரம் ஊரையும் இப்ப பாக்குறீங்க. மங்களபுரம் ஊரை பார்க்க போறீங்க. அதுதான் மங்களபுரம் உங்களுக்கு பஸ் ஸ்டாப்புங்க. மங்களபுரம் ஊரை ஒட்டியே உங்களுக்கு இடம் அமைஞ்சிருக்கு. அருமையான இடமா அமைஞ்சிருக்கு. ஃபுல்லா தென்னந்தோப்பு பார்த்திருப்பீங்க. அருமையான இடமா வந்திருக்கு. மங்களபுரம் பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்திலே வந்திருக்கு. சூப்பரான இடங்க, தவற விட்டுறாதீங்க. ஒரு ஏக்கரா விலை நாற்பத்தஞ்சு லட்சம் தான் சொல்றாங்க. மொத்தம் ஏழு ஏக்கரா தராங்க. நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு இன்னைக்கு தென்னந்தோப்பு எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காது. அதுவும் நம்ம நாமக்கல் மாவட்டத்துல ஒரு அருமையான இடமா வந்திருக்கு. மங்களபுரம் ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கு. ஃபுல்லா பார்த்திருப்பீங்க. இப்ப வீட்டை பார்க்கலாம். பின்னாடி எப்படி வீட்டை பார்க்கலாம். அருமையான வீடு அமைஞ்சிருக்குங்க. தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. இடத்த வந்து பாருங்க. இடம் அருமையான இடம், ரொம்ப ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. தவற விட்டுறாதீங்க. கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் உடனே கால் பண்ணுங்க. இடத்த வந்து பாருங்க. ஸ்ரீ செந்தூர் முருகன் ரியல் எஸ்டேட் மற்றும் குட்லண்ட் ப்ரொமோட்டர்ஸ்.